Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி பதினாறு திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். அலர்மேல் மங்கை பத்மாவதி தாயாருடைய அவதாரம் தான் நேற்றைக்கு அனுபவித்தோம். சுகபிரம்ம மகரிஷி தவம் பண்ண அழகான பத்ம சரோவரம் என்ற குளத்திலிருந்து ஒரு தாமரை மலர, அந்த தங்க தாமரையிலிருந்து பத்மாவதி அலர்மேல் மங்கை அவதாரம் பண்றா. அந்த அவதாரத்தை பார்த்து சுகபிரம்ம மகரிஷி வேண்டர், இனிமே இந்த இடத்திலேயே நீ நித்தியவாசம் பண்ணணும் அப்படின்னு மகாலட்சுமியை கேட்க, மகாலட்சுமியும் சரி நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சுகபிரம்ம மகரிஷிக்கு வாக்கு கொடுக்கிறா. அவள் இருக்கும் ஊர்தான் சுகபிரம்ம மகரிஷி தவம் செய்த ஊரான திருச்சுகவனூர். அதுதான் பிற்காலத்துல பேர் மாறி திருச்சானூர் அப்படின்னு மாறிது. இந்த கதையத்தான் நேற்றைக்கு அனுபவித்தோம். இனி அதுலேருந்து பார்க்கணும். இப்ப நேற்றைக்கு கதை சொல்லும் பொழுது இந்த சுகபிரம்ம மகரிஷி தவம் பண்றதுக்கு முன்னாடியே ரெண்டு பேர் இங்க உட்கார்ந்து தவம் பண்ணிருக்கா அப்படின்னு சொன்னேன். அவ ரெண்டு பேர் யாரு, அவளுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்னங்கிறதா இன்றைக்கு அனுபவிக்க போறோம். பல ஆச்சரியமான வியக்க வைக்கும் செய்திகளை எனக்கு சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பத்மாவதி தாயாருடைய கோவிலுக்கு போயிடுவோம். அழகான திருக்குளம், பத்மசரோவரம்னு பெயர். அன்றைக்கு எந்த குளத்திலேருந்து மகாலட்சுமி வந்தாலோ இன்றைக்கும் அந்த குளத்தை நீங்க அப்படியே சாட்சாத் சேவிச்சுக்கலாம், பிரத்யக்ஷமா பார்க்கலாம். இது எங்க இருக்குன்னா பத்மாவதி தாயாருடைய கோவிலுக்கு நேர் பின்னாடி தான் இந்த குளம் இருக்கு. அந்த குளம் அங்கேயே இருக்க, அதற்கு கரையிலேயே அந்த குளத்தை பார்த்த மாதிரியே சூரிய நாராயணருடைய திருக்கோவில். நேற்றைக்கு கதை சொல்லும் போது சொல்லியிருந்தேன், பத்மாவதி தாயார் வந்த தாமரையை மலர்த்துறதுக்காக சூரிய நாராயணர் அங்கே தோன்றினார். அவருடைய கட்டாட்சத்தால தான் அந்த தாமரை மலர்ந்தது அப்படின்னு சொன்னேன். அவருக்கே அந்த இடத்துல கோவில் இருக்கு. அழகான சின்ன கோவில் தான். ஆனா பெரிய சூரிய நாராயணர் தன்னுடைய இரண்டு கைகள்லையுமே ரெண்டு தாமரையை ஏந்திண்டு ஆச்சரியமா காட்சி தரார். அவர் நன்னா சேவிச்சுப்போம். ஆதித்யன், சூரியன், ஞாயிறு, வெய்யோன், கதிரவன், பகலவன் அந்த திவாகரனான அழகான சூரியனை சேவிச்சுப்போம். நமக்கு எந்த விதமான வியாதியோ நோயோ நம்மளை அண்டவே அண்டாது. சூரியன் தான் நம்மளுடைய வியாதி அனைத்தையும் போக்கி தருபவர். அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான சூரிய பகவான் அங்கே ஏழு இருக்கார். அவரையும் சேவித்துப்போம். இதுல என்ன இன்னொரு ஆச்சரியம்னா, அந்த பத்மாவதி தாயார் இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போறோமே, அந்த இருக்க தாயார் வந்து கிழக்க நோக்கி பாக்குறா, இந்த சூரியன் மேற்க நோக்கி பாக்குறார். ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நேர் நேரா பாத்துக்கிறா. ஏன்னா அவர் கடைக்கண் பட்டாதான் அந்த தாமரை மலர்ந்து அதுலதான் பத்மாவதி வருவா. எனவே இவர் அந்த தாமரையை பார்க்கிற மாதிரியே ரெண்டு பேரும் நேர் எதிர்த்தாப்புல அங்க காட்சி தரா. அதையும் சேவித்துக் கொள்ளலாம். இப்ப அழகான பத்மாவதி தாயாருடைய திருக்கோவிலுக்குள்ள நுழைய போறோம். பெரிய ராஜகோபுரம், அழகான வெண்ணிறமான ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்தையும் கடந்து உள்ள போனா கோவிலுக்கு நடுநாயகமாக அழகான ஒரு சன்னதி. என்ன சன்னதிங்கிறதெல்லாம் ஒரு ஆச்சரியமே இருக்கு. நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், இது பத்மாவதி தாயாருடைய கோவில், அதனால மகாலட்சுமி சன்னதி தான் இருக்கும்னு நினைப்போம். அதுதான் இல்லை. அங்க இருக்கிறது சாக்ஷாத் கிருஷ்ணரும் பலராமரும் ஒரே பீட்டத்துல பக்கத்து பக்கத்துல அமர்ந்த மாதிரி திருக்கோலத்துல இருக்கும் ஒரு ஆச்சரியமான சன்னதி. வேற எங்கேயுமே இத பார்க்க முடியாது. அழகா பத்மாசனத்துல இரண்டு கைகளையுமே தியானம் பண்ற மாதிரி அமர்ந்த திருக்கோலத்துல கிருஷ்ணரும் பலராமரும் பக்கத்து பக்கத்துல ஏழிருக்கா. இப்படி ஒரு அரிய கோலம் இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் இருக்கு. அது என்ன சுவாமி தியானம் பண்றாளா, அவ எதுக்கு தவம் பண்றா அப்படின்னு நீங்க கேட்டா, இது துவாபர யுகத்துல நடந்த கதை. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணர் துவாபர யுகத்துல பிறந்தார்னு. துவாபர யுகத்துல கிருஷ்ணர் பரமபதம் கிளம்புறார். மறுபடியும் தன்னுடைய அவதாரம் முடிந்து வைகுண்டத்தை நோக்கி போகும் பொழுது, ஆஹா நம்மளுடைய அவதாரம் முடியறதே, இதுக்கப்புறம் கலியுகம் வந்துடுமே, கலியுகத்துல மக்கள் எல்லாரும் கஷ்டப்படுவாளே, நாம் கலியுகம் முடியும் பொழுதுதான கல்கி அவதாரம்லாம் எடுப்போம், அப்ப ஆரம்பத்துலலாம் மக்களுக்கு தெய்வம் இல்லாம வணங்க முடியாம போயிடுமோ அப்படிங்கிற கவலை வந்து கிருஷ்ணரும் பலராமரும் ஒன்னா சேர்ந்து தவம் பண்றா, கலியுகத்துக்கு ஒரு தெய்வம் வேணும்னு. யாரை நோக்கி தவம் பண்றானா, வராகரை நோக்கி தவம் பண்றா. அப்ப வராகர் வந்து காட்சி கொடுத்து சொல்றார், கவலைப்படாதீங்கோ, கலியுகத்துல கண்கண்ட தெய்வமான திருமலையப்பன் ஸ்ரீனிவாசன் வெங்கடேஸ்வர சுவாமி வருவர், அவரே எல்லாருக்கும் கண்கண்ட தெய்வமா இருப்பார். கலியோடைய அத்தனை கோலாகலத்தையும் அதோடைய துர் எதிர்மறை சக்திகள் அனைத்தையும் குறைச்சு அந்த பெருமாளே நல்ல கதி கொடுப்பார் அப்படின்னு இவா ரெண்டு பேருக்கும் அங்க அனுகிரகம் பண்றார் வராகசுவாமி.
அந்த கோலத்துல தான் இன்றளவும் அங்க கிருஷ்ணரும் பலராமரும் வீற்றிருக்கா. அது ஒரு ஆச்சரியமான சன்னதி. அவாதான் அந்த கோவிலுடைய ஒரிஜினல் ஓனர். அவளுக்கு தான் பெரிய ராஜகோபுரம்லாம் இருக்கு. இதுல என்னன்னா, இந்த கிருஷ்ணர் பலராமர் இவாளுடைய கதைகளை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கிருஷ்ணனோட கதை அநேகமா எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த பலராமருடைய கதை மட்டும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. இந்த பலராமருடைய கதையை மட்டும் கொஞ்சம் எனக்கு சொல்றேன். பலராமர் கிருஷ்ணருடைய அண்ணா, எல்லாருக்கும் தெரியும். அவருடைய சின்ன வயசு கதைகள்லாம் ரொம்ப பெருசா இல்லை. பலராமர் ரொம்ப பலம் பொருந்திய ராமனா இருந்ததுனால அவருக்கு பலராமர்னு பெயர். கையில ஒரு பெரிய கதாயுதம்லாம் வச்சுட்டு இருப்பார், கலப்பையெல்லாம் வச்சுட்டு இருப்பார். அவரை பத்தி சில சில சரித்திரங்கள் பாகவதத்திலையும் வருது, மகாபாரதத்திலையும் வருது. ஆனா இந்த பலராமருடைய கல்யாணம் தான் ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. பலராமர் ரேவதி அப்படின்னு ஒரு பெண்ணைத்தான் திருக்கல்யாணம் பண்ணி கொண்டார். இந்த ரேவதிங்கிற பெண் ரைவதன் அப்படின்னு ஒரு ராஜாவுடைய பெண். இப்ப இந்த ரைவத்தன் ரேவதியோடைய கதையத்தான் அனுபவிக்க போறோம். இதுல என்ன ஆச்சரியமான விஷயம்னா, ரைவத்தன் துவாபர யுகமே இல்லை. ரைவத்தன் பிறந்த யுகம் திரேதா யுகம். அதாவது யுகங்கள் நான்கு, கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அந்த நான்கு யுகங்கள்ல கிருஷ்ணர் இருந்த யுகம் துவாபர யுகம். அந்த கிருஷ்ணருக்கு முன்னாடி யுகம்தான் திரேதாயுகம். அந்த திரேதாயுகத்துலதான் இந்த ரைவத்தன் பிறக்க அவனுக்கு ரேவதியும் பிறக்கிறா. இந்த ரேவதிக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல. உடனே ரைவத்தன் ரொம்ப வருத்தப்பட்டு ஸ்ட்ரெயிட்டா பிரம்மாட்டையே போய் கேட்கறான், எப்ப என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும்னு கேட்கறதுக்காக இங்கேந்து பிரம்மலோகம் போறான். அவனுக்கெல்லாம் அவ்வளவு சக்தி இருந்தது, மேல போனான். அப்ப அவன் பிரம்மலோகத்துக்குள்ள நுழையும் போது பாக்குறான், அழகா ஒரு நாட்டிய கச்சேரி நடந்துட்டு இருக்கு. பிரம்மா உட்கார்ந்துட்டு இருக்கார். பிரம்மாக்கு முன்னாடி சில தேவலோக ஸ்திரீகள்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ச்சே, இப்ப போய் நம்ம பிரம்மாவை எழுப்ப வேண்டாம், அவருடைய அந்த கச்சேரி முடியட்டும், கச்சேரி முடிஞ்சு பிரம்மாவை போய் நம்ம பார்க்கலான்னு சொல்றதுக்காக ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்றான் இந்த ரைவதன். அதே மாதிரி ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு கச்சேரியும் முடியறது. இவன் போய் பிரம்மாவை பார்த்து சொல்றான், என் பொண்ணு பூலோகத்துல இருக்கா, ரேவதின்னு பேரு, அவளுக்கு எப்ப கல்யாணம் ஆகும்னு தெரியல, அதை பத்தி உங்கள்கிட்ட கேட்டுண்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு பிரம்மாவை பார்த்து ரைவதன் சொல்றான்.
உடனே பிரம்மா அதிர்ச்சிகரமா ஒரு கேள்வியை கேட்கிறார். நீ வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு ரைவதா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ரைவதன் சொல்றான், ரெண்டு நிமிஷம்தான் ஆச்சு, கச்சேரி நடந்துட்டு இருந்தது, நாட்டிய கச்சேரி, நீங்க ஆவலோட ரசிச்சுட்டு இருந்தேள், டிஸ்டர்ப் பண்ண வேணாமேங்கிறதுக்காகத்தான் நான் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு அப்புறமா உள்ள வந்தேன், ஆனால் ரெண்டு நிமிஷம்தான் ஆச்சு, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு பிரம்மா பார்த்து ரைவத்தன் சொல்றான். அதற்கு பிரம்மா சொல்றார், ரெண்டு நிமிஷம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனா நீ இருக்கிறது பிரம்மலோகம், பிரம்மலோகத்துல ரெண்டு நிமிஷம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். என்ன ரெண்டு நிமிஷம் புரியலையே அப்படின்னு சொல்ல, அப்பதான் பிரம்மா ஒரு கணக்கு சொல்றார். ஆச்சரியமான கணக்கு, நல்லா காதை தீட்டி கேட்டுக்கோங்க. பூலோகத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நான்கு மணி நேரம். அந்த ஒரு நாள் மாதிரி முன்னூத்தி அறுபது நாட்கள் தான் ஒரு வருடம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு, ஆனா அப்ராக்சிமேட் பண்ணி முன்னூத்தி அறுபதுன்னு வச்சுப்போம். சாஸ்திரமும் முன்னூத்தி அறுபதுன்னு தான் சொல்றது. முன்னூத்தி அறுபது நாட்கள் தான் ஒரு வருடம் மனிதர்களுக்கு. அந்த மனிதர்களுடைய ஒரு வருடம் தான் தேவர்களுக்கு ஒரு நாள். அதாவது மனிதர்களுடைய ஆறு மாதங்கள் தேவர்களுக்கு பகல் பொழுதும், மீதி ஆறு மாதங்கள் தேவர்களுக்கு இரவு பொழுதும். எனவே மனிதர்களுடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த மாதிரி தேவர்களுக்கு முன்னூத்தி அறுபது நாட்கள் முடிந்தாதான் ஒரு வருடம். அப்படின்னா மனிதர்களோட கணக்குல முன்னூத்தி அறுபது இன்ட்டு முன்னூத்தி அறுபது நாட்கள் தான் தேவர்களுக்கு ஒரு வருடம். தேவர்களுடைய கணக்குல நாற்பது லட்சம் வருடங்கள் முடிந்தால்தான் ஒரு சதுர்யுகம் முடியும். சதுர்யுகம்னா கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நாலுத்தையும் சேர்த்தாதான் ஒரு சதுர்யுகம். தேவர்களுடைய கணக்குல இந்த நாற்பது லட்சம் வருடம் வரணும், அப்பதான் ஒரு சதுர்யுகம் முடியும். அந்த மாதிரி ஆயிரம் சதுர்யுகங்கள் முடிந்தாதான் பிரம்மாக்கு ஒரு பகல் பொழுது. அப்படின்னா மனிதர்களோட கணக்குப்படி பார்த்தேன்னா முன்னூத்தி அறுபது இன்ட்டு நாற்பது லட்சம் இன்ட்டு ஆயிரம், அதுதான் பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. அந்த மாதிரி பிரம்மாக்கு ஒரு இரவு பொழுது. இப்ப அந்த மொத்த இதையும் சேர்த்தாதான் பிரம்மாக்கு ஒரு நாள். அந்த மாதிரி முன்னூத்தி அறுபது நாட்கள் பிரம்மாக்கு போனாதான் ஒரு வருஷம் பிரம்மாக்கு. ஒரு வருஷங்கிறது பிரம்மாக்கு ரெண்டு இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு நாற்பது லட்சம் இன்ட்டு முன்னூத்தி அறுபது. இது மனிதர்களுடைய கணக்குல. இத்தனை வருஷங்கள் போனாதான் பிரம்மாக்கு ஒரு நாள். அத போல அவர் முன்னூத்தி அறுபது நாட்கள் இருந்தாதான் ஒரு வருடம்.
அந்த முன்னூத்தி அறுபது நாட்கள் கடந்து நூறு வருடங்கள் ஆனாதான் பிரம்மாவுடைய ஆயுசு முடியும். அப்படின்னா பிரம்மாவுடைய ஆயுசு கடைசியா சொல்லணும்னா ரெண்டு இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு நாற்பது லட்சம் இன்ட்டு முன்னூத்தறுபது இன்ட்டு முன்னூத்தறுபது இன்ட்டு நூறு, இதுதான் பிரம்மாவுடைய ஆயுட்காலம். ஹே ராஜன்னு, நீ வந்து இங்க ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொன்னா பூலோகத்துல பல லட்ச வருஷங்கள் முடிஞ்சுடுத்து. எனவே உன்னுடைய சந்ததி எல்லாமே போயிடுத்து. நீ ரொம்ப வருஷங்களா நீ மேலோகத்திலே இருந்துட்ட, உனக்கு கீழோகத்துல போனா பயர் அதிர்ச்சி இருக்கு அப்படின்னு பிரம்மா சொல்றார். அப்படியே ராஜா நடுங்கி போயிட்டான். ஐயோ, பல லட்சம் வருஷங்களா நான் பிரம்மலோகத்திலேயே இருக்கேனா, இதுக்கு என்ன பிராயச்சித்தம், இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்க அப்ப பிரம்மா சில விஷயங்கள் சொல்றார். அவர் என்ன சொல்றாருங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.